வணக்கங்க.
வந்துட்டோம் மாமா.
உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் மித்தரா.
உங்கள் பேர் மித்ராங்களா?
ம்.
இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
நான் அந்த வீட்டு தோட்டம் பாட்டு போகிறேன்.
யாரோட வீட்டு தோட்டத்தை?
உந்த வீட்டு தோட்டம் மாமா.
என்னோடய வீட்டு தோட்டத்தையா?
ஆ.
சுற்றி காமிக்கலாம் எல்லா இடத்துக்கும்?
ஆ.
போகலாமா?
ம்.
எங்கே எங்கள் வீட்டு தோட்டம் இருந்துச்சு, செடியவே காணோம்.
இந்த சொல்லிட்டேன்.
ஆ, இங்கே வந்து நம்ம இப்போ புதுசாக வந்து ஒரு குட்டியாக மறுபடியும் வீட்டு தோட்டம் உருவாக்கலான்ட்டுருக்காக நம்ம ஃபுல்லாக வந்து ஓட்டி வச்சுருக்கோம்.
ம். ம். ம்.
இதில் வந்து மேட்டு பாத்தி அமைச்சு நம்ம கீரை காய்கறி எல்லாமே வைக்கலாம்.
ம். ம்.
ஓகே, இப்போ நீங்கள் பக்கத்தில் நிற்கிறீங்கள்ல, இந்த செடி பேர் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா?
ம். ம்.
என்ன அது?
வேண்டாம்.
மேங்கோவா?
ஆ.
இல்லை, அந்த செடி பேர் என்ன சொல்லிட்டா? ராம் சீதா. சீதாப்பழம் தெரியும் தானே உங்களுக்கு? சாப்பிட்ருக்கீங்களா? அதே மாதிரி இது வந்து ராம் சீதா பழம். இதில் நம்ம வந்து செடி ஊற்றி தண்ணி ஊற்றி நல்லா பெருசானதுக்கப்புறம் பழம் நம்ம சாப்பிட்லாம்.
ஆ.
ஓகேவா?
ஓகே.
சரி, மற்ற செடியெல்லாம் காமிக்கிறீங்களா கூப்பிட்டு போய்?
ஆ.
சரி போங்க. முத்துக்குட்டி, இப்போ என்ன மரத்தை கட்டி பிடிச்சி நின்றுருக்கீங்க?
ம். சீதா.
சீத்தாவா? ஓகே, எப்படி இந்த வருஷம் காய் காப்பாங்க, நம்ம சாப்பிட்லாம்.
ம்.
ஓகே, சரி, அடுத்த செடி காமிங்க. இந்த செடி என்ன செடி?
வாட்டாப்பிள்.
வாட்டர் ஆப்பிளா? இதை சாப்பிட்ருக்கீங்களா பழம்?
ஆ. ஆ.
எப்படி இருக்கும்?
சூப்பர்.
சூப்பராக இருக்குமா? ஓகே, அப்புறம் அந்த கீரை செடியெல்லாம் என்னது?
மண்ணத்தாளி.
மணத்தக்காளி கீரையா?
ம்.
ஓகே, அடுத்த செடி?
இந்த செடிய
ம்,
பப்பாளி.
பப்பாளியா?
ம்.
ஓகே, அடுத்தது பூச்செடிங்களா?
ஆ.
இது என்ன பூச்செடி?
ஆரஞ்சு கலர் பூச்செடி.
அது வந்து மேரிகோல்டு, பந்து பூச்செடி.
ம்.
ஓகே, சொல்லுங்கள்.
மந்து பூச்செடி.
பந்து பூச்செடியா?
ஆ.
ஓகே, எதுக்காக பந்து பூச்செடி நாம் இங்கே வச்சுருக்கோம் தெரியுமா?
பூ வந்துட்டு.
பூ வர்றதுக்கா? அது எனக்கு தெரியும். நம்ம தோட்டத்துக்குள்ளே இந்த பூச்சி தாக்கெல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நம்ம இந்த பந்து பூச்செடி வச்சுருக்கோம்.
ம். ம்.
இதில் நிறையா நமக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள் எல்லாமே இழுக்கிறதுக்காக. ஓகே, அடுத்து உள்ள போய் பார்க்கலாமா?
ஓகே. ம்.
போங்க.
பால்.
இங்கே என்ன நல்லா இருக்கு?
இந்த வெங்காயம்.
வெங்காயமா?
ம்.
ஓகே, யார் ஒன்றா?
மாமா.
மாமாவா? ஓகே, பின்னாடி ஏதோ கீரை இருக்குது போலயே, அது என்ன கீரை?
ம்.
இந்த கீரை பேர் என்ன சொல்லுங்கள்?
இந்த தீர பேரு புதினா.
ஆ, புதினா. புதினா.
புதினா.
ஓகே, அடுத்தது அந்த செடி பேர் என்னது? கொத்தவரங்காய்.
தொத்து வேண்டாம்.
கொத்தவரங்காவா?
ம்.
காயெல்லாம் வந்திருக்கா?
ம்.
இது அவங்களுக்கு பிடிக்குமா?
ஆ.
என்ன பண்ணி சாப்பிடுவீங்க? பொரியல் பண்ணியா?
ஆ.
ஓகே. இங்கே என்னென்ன செடியெலாம் இருக்குங்க?
இந்த வந்து
ம். ஆ.
வெங்காயம்.
ஆ.
வெங்காயம் உள்ள வெண்டைக்காய்.
ம். வெண்டைக்காயா?
ஆ.
சூப்பர். அதுக்கு முன்னாடி போகலாங்களா?
ஆ.
இங்கே என்ன ஏதோ கீரை இருக்குதுங்களே, இது என்ன கீரை?
இது வந்து
ஆ,
ரெட் கலர் சிவப்பு திடை.
ரெட் கலர் சிவப்பு கீரையா?
ஆ.
அது ரெட் கலர் சிவப்பு கீரை இல்லை, சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை.
சிவப்பு புண்ண திடை.
பொன்னாங்கண்ணி கீரை.
புண்ண திடை.
பொன்னாங்கண்ணி கீரை சொல்லுங்கள்.
சிவப்பு புண்ண திடை.
ஆ சரி, அது அப்புறமா போக போக வந்துக்கும். ஓகேவா?
ஓகே.
மித்துக்குட்டி, இப்போ என்ன பண்ணிருக்கீங்க?
நான் வீட்டை தட்ட பாட்டு போடேன்.
ஆ, இந்த கதையை தான் முன்னாடியே விட்டாச்சு, இப்போ வேறு கதையை விடலாம்.
ஆ.
ஓகே ஓகே, இதில் என்னென்ன செடி இருக்குன்னு சொல்லுங்கள்.
வெங்காயம்.
ஆ.
வெண்டைக்காய்.
ஓகே, அடுத்து இந்த லைனில் இது என்னது?
இது திரை.
என்ன கீரை? பாலக்கீரை.
பாலி திரை.
ஓகே, அடுத்து உள்ளே போங்க. இது என்ன செடிங்க?
இது பாவட்டா.
ஆ, பாவக்காய். அது பாவக்காய் இல்லைங்க, அவர்க்காய்.
அவட்டா.
அவர்க்காய்.
அவட்டாய்.
என்ன கலரில் ஃப்ளவர்ஸ்லாம் இருக்குது?
வயலட்.
வயலட்லையா? அந்த ஃப்ளவர் அப்படி பறித்து கீழே போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், காய் வராது. ஓகே ஓகே, அடுத்து போகலாம்.
அம்மா இந்த அந்த விதை.
ஆ, அது விதை இல்லை, இப்போ தான் பூ வந்து அப்புறம் அது பிஞ்சா மாறி காய் வந்துடும்.
சின்ன பூ. தாய்.
ஓகே, சரி, அடுத்த லைன் போகலாங்களா? ஓகே வாங்க. இப்போ நம்ம மதியமாக ஒரு பொரியல், கீரை பொரியல் சாப்பிட்லாம்.
ஓகே.
ஓகே, இது என்ன கீரைன்னு சொல்லுங்கள்.
இது தீடை.
ம், கீரை தான், புளிச்ச கீரை.
புளிச்சி தீடை.
ஓகே, உள்ளே போங்க. நான் பீட்ரூட் செடியெலாம் வச்சுருக்கேன், தெரியுங்களா உங்களுக்கு?
ஓகே. ஆ.
எங்கே இருக்குது பீட்ரூட் செடியா? யார் சொல்லி கொடுத்தா?
மாமா.
ம், ஓகே, அங்கேயும் இருக்குதா குட்டி குட்டி பீட்ரூட்டு?
ஆ.
அதெல்லாம் பேபி பீட்ரூட்டா?
ஆ.
சூப்பர். பீட்ரூட் உங்களுக்கு பிடிக்குமா?
ஆ.
வாவ், செம. ஓகே, அடுத்து அங்கே ஏதாவது கீரை, அந்த சிவப்பு கீரை தண்டு இருக்குல்ல, அதை அறுவடை பண்ணலாமா?
ஆ.
ஆ, ஓகே. இது இந்த கீரை, இந்த கீரை இருக்குல்ல, இந்த கீரையை நம்ம வந்து பொரிச்சு, இல்லை இந்த ரெட் கலர், ஆ, இந்த கீரை பேர் அது பீட்ரூட் இல்லை, முன்னாடி பார்த்தோம்ல அதுதான் பீட்ரூட்.
இதோ. இதோ பீட்ரூட். இதோ.
இந்த கீரை இருக்குல்ல,
இதோ.
இந்த கீரையை நம்ம வந்து அந்த இலையை மட்டும் பொரித்து இன்றைக்கி மதியம் நம்ம வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்லாம்.
ஓகே.
பொரிக்கிறீங்களா?
ஆ.
சரி, பொரிங்க.
அப்புறம் பையன்
ம். பையா? எங்கே இருக்குது பைய? யார் போய் எடுத்துகிட்டு வரணும்?
நான்.
நீங்களா? சரிங்க, நான் போய் எடுத்தாரேன். பொறுமையாக பொறிக்கணும், ஓகேவா? ஒரு ஒரு இலையாக இப்படி இருக்குல்ல, இது இப்படி இருக்குல்ல, இப்படி நம்ம வந்து பொறிச்சு இந்த இலையை மட்டும் இப்படி இப்படி பொறிச்சிட்டு அந்த தண்டை நம்ம அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி மறுபடியும் சீக்கிரம் இலை வந்துடும். உங்களுக்கு கீரையெல்லாம் பிடிக்குமா? ம். என்னென்ன கீரையெல்லாம் பிடிக்கும்?
பீட்ரூட்,
பீட்ரூட் கீரைங்களா?
அப்புறம் மண்ணு தக்காளி.
ம். சரி, அதெல்லாம் ஓகே. இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டு தோட்டம் அமைச்சு இந்த வீட்டு தோட்டத்தில் இருக்கிற நம்ம வெஜிடபிள்ஸ் கீரையெல்லாம் சாப்பிட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்?
ஹெல்த்தி.
ஹெல்த்தியா? உங்களுக்கு பிடிக்குமா?
ஆ
எவ்வளோ பிடிக்கும்? அவ்வளோ பிடிக்குமா?
ஆ.
சூப்பர். சேர்ந்தாங்க, பையில வைங்க.
ஐயோ
மித்து சமத்து பொண்ணு போலையே. வாவ், சூப்பராக பறிக்க கற்றுக்கிட்டீங்க.
போகிறோம்.
அவ்வளோதான், ஃபுல்லாக பொறிச்சாச்சு. இந்த தண்டை நம்ம அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி இதுலேருந்து சீக்கிரமாக லீவ்ஸ்லாம் வந்துடும்.
ஆ.
எவ்வளோ இருக்குது கீரை?
நிறையா.
நிறையா இருக்கா?
ஆ.
நம்ம ரெண்டு பேருக்கு ஆச்சு. நம்ம ரெண்டு பேர் மட்டும் வணக்கி சாப்பிட்ருவோம்.
ம். ஆ.
உங்கள் அம்மா வச்சுட்டு கொடுத்து வணக்கி வச்சுருவோம். Okay, done.
okay, Ton. எதிர்த்து அதில் எது தண்ணி ஊற்றி வச்சிட்டீங்களா?
இது இல்லையா?
ம்.
இதுக்குள்ளே நான் வந்து பாலக்கீரை, பீட்ரூட்டு, முள்ளங்கி இதெல்லாம் ஊனி விட்ருக்கேன்.
ம். பீட்ரூட் வாட்டா எல்லாம் வந்துட்டா? ஆ.
ஸோ அதனால் வந்து அதை வந்து பூ வாடி வச்சு தண்ணி விட்டு வச்சுருக்கேன்.
ஆ. ஓகே.
அடுத்து என்ன அறுவடை பண்ணலாம்?
அடுத்தது தக்காளி, மண்ணு தக்காளி எல்லாம் போட்டுட்டு வரோம்.
ம். தக்காளி பறிக்க போகலாமா?
ஆ.
தக்காளி பறிக்க வைக்க என்ன எடுத்து வந்திருக்கீங்க? எப்படி அதுக்குள்ளே பக்கெட் வந்துச்சு?
பட்டிட்டு நான் எடுத்து வந்தேன்.
ஆ, பொய்.
அம்மாச்சி எடுத்து வந்தேன்.
ஆ, ஓகே. சரி, போய் தக்காளி பறிங்க. கீரை கொடுங்க, நான் வச்சுக்கிறேன். ம், தக்காளி பறிக்க போங்க. சொல்லுங்கள்.
இந்த ஸ்டெடி ரெடி சொன்னா நான் ஆ.
ஸ்டெடி ரெடின்னு சொல்லணுங்களா? அப்படி சொன்னதை தக்காளி பறிப்பீங்களா?
ஆ.
இல்லைன்னா பறிக்க மாட்டீங்களா?
பண்ணிட்டேன்.
சரி, ஸ்டெடி ரெடி கோ. என்ன ஃபாஸ்ட்டு மித்து! அப்படிலாம் செடி போனால் செடி கையோட வந்துடும் மித்து.
அம்மா.
தக்காளி உங்களுக்கு பிடிக்குமா?
ஆ.
அவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் பிக்கக்கூடாது. நான் சொல்லி தட்டா? ம். அதாவது இப்படி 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 பழம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பாருங்கள் இப்படி இருக்குல்ல, இது சும்மா நம்ம இப்படி இழுத்தாலே போதும்.
இதுதான் பண்ணிட்டுமா?
இது ஏன் இந்த தக்காளி குட்டியாக இருக்குது தெரியுமா?
ம்.
ஆ, மித்து மாதிரி இது குட்டி தக்காளி. ம்.
ம்.
இது வந்து ஒரு குட்டி நாட்டு ரக தக்காளி.
ம்.
ரக பேர் மறந்து போச்சு. தெரிஞ்சால் அவங்க கமெண்ட் பண்ண சொல்கிறீங்களா?
ம்.
சொல்லுங்கள். ஏய், செமையாக இருக்கே. ஓகே, இது லைட்டாக கொஞ்சம் புளிக்கும். ம்.
மாமா இந்த தட்டி கையில் வச்சுட்டீங்க.
கத்திரிக்காவா?
ஆ,
காய் வர்றதுக்கு தான்.
பொடிக்கலாமா?
இப்போ பறிக்க வேண்டாம், கிட்ட போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
ம் ம்
முத்திருச்சுன்னா பறிக்கலாம், பிஞ்சாக இருந்துச்சுன்னா அப்புறமா பறிச்சுக்கலாம்.
ஓகே.
சரி, கிட்ட போய் பாருங்கள். இது தக்காளி மீதி அப்புறமா பறிச்சுக்கலாம். கிட்ட பார்க்கலாமா? ஏ, நிறையா பூ வச்சிருக்கு.
ம்
ம், எல்லாம் பிஞ்சாக இருக்குது. அதான் பூ வச்சு பிஞ்சு எல்லாமே வச்சிட்ருக்கு. நம்ம அப்புறமா பறிக்கலாம்.
அம்மா, இது சூப்பராக
ஓகே. ம் ம், அதெல்லாம் அப்புறமா பறிக்கலாம். அதை அப்படியே விட்டுருங்க.
இது ஃபுல்லாக இருந்தா சாப்பிடுங்க, ஹெல்த்தி.
ம் ம்.
Thank you.